ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க திவ்யா வீட்டுக்கு போயிட்டாளா அப்படின்னு. எல்லாரும் நம்ம மக்கள் மைண்டு எல்லார் மைண்ட்லையுமே அந்த யோசனை இருக்குது. இல்லை, அவள் வீட்டுக்கு போகலை. அவள் எங்கள் கூட தான் இருக்கா, என் தம்பி கூட தான் இருக்கா, எங்கள் ஃபேமிலி கூட தான் இருக்கா. அதுக்கப்புறம் இன்னொன்று நினைப்பீங்க, அவள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவாண்டு. அப்படிலாம் போக மாட்டோம், நாங்கள் அப்படிலாம் விட மாட்டோம். அவள் இதுக்கு முன்னாடி என்ன தப்பு செஞ்சான்னா எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். எனக்கு அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. திவ்யான்ற ஒரு கேரக்டர் எனக்கு இந்த 1.5 மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும். அந்த 1.5 மாதத்துக்கு முன்னாடி அவள் எப்படி இருந்தான்னு தெரியாது. இப்போ அவள் வந்து நல்லா தான் இருக்கா, ஒழுக்கமாக தான் இருக்கா. அதனால அவளை பற்றி நீங்கள் யாருமே தயவு செய்து தப்பாக சொல்லாதீங்க. எங்கள் கூட எங்கள் ஃபேமிலி கூட அவள் ஒழுக்கமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அவங்க அவங்க கற்பனை பண்ணி ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தவங்க பேசாதீங்க. அந்த ஆடியோ எப்படி வெளியே வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அவள் மனசளவில் கஷ்டப்படுறா, நாங்கள் ஆறுதல் படுத்திட்டோம். நீ தான் நல்லா இருப்ப, உன்னை விட்டு நாங்கள் யாரும் போக போகிறது கிடையாது, என் தம்பியும் போக மாட்டான், உன் கூட எங்கள் ஃபேமிலி இருக்குது, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. தயவு செய்து அவளுடைய கமாண்டில் போய் யாருமே தப்பாக போய் பேட் கமாண்டு பண்ணாதீங்க. அவள் எப்படி இருந்தாலோ அதை பற்றி நமக்கு வேண்டாம், அதை எல்லாருமே அழிச்சிருங்க. இப்போ அவள் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒழுக்கமாக வாழ்கிறாளா அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. அவள் பயப்படுறா, யாருமே பயப்படுற மாதிரி அவளுக்கு பேட் கமாண்டு பண்ணாதீங்க ப்ளீஸ். நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நான் கேட்டுக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபரும் சரி, என்னுடைய ஃபாலோவர்ஸும் சரி, என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சரி சொல்கிறேன், திவ்யாவுக்கு யாருமே பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. அவ கூட எங்கள் கூட ஹாப்பியாக கிறிஸ்மஸ் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கா. நாங்களும் கடவுளை, நாங்களும் எனக்கு எல்லா சாமியுமே ஒரே மாதிரி தான். நான் எல்லா இதுக்குமே என்கிட்ட புது ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ, நான் இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்தந்த கடவுளை நான் கரெக்டாக வேண்டிடுவேன், வணங்கிடுவேன். நீங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் வேஸ்ட்டு. அவ்வளோ பரபரப்பாக எதுவுமே போகலை. திவ்யா நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. நான் அந்த ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, எதுக்கு அந்த அம்மா இப்படி போட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியலை. அந்த வீடியோ எப்படி வெளியே வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியலை. நான் லைவ் போட்டால் எல்லாரும் திவ்யாலோட என்ன ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு அப்படின்றீங்க. அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இனிமேல் நான் அதை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிற விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் அவள் நல்லவ, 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 நல்லவ. திரும்ப அடுத்தடுத்து வீடியோலாம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன வீடியோ என்னன்னு எனக்கு தெரியலை. தயவு செய்து அவள் லைவ் போட்டாலோ இல்லை அவள் வீடியோ போட்டாலோ அவளுடைய கமெண்ட்ல வந்து தயவு செய்து அவளை பயமுறுத்துறது மாதிரி யாருமே எதுவுமே சொல்லாதீங்க. ரொம்ப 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 பயப்படுறா. இந்த மீடியாவுக்குள்ளே வர அவள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கான்னு என்கிட்ட சொல்லியிருக்கா. இதை விட்டு போயிடுவோம்னு அவள் ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கா. அதை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க ப்ளீஸ். நான் உங்கள்கிட்ட ஒரு கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு இந்த வீடியோ ஆடியோ பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் தெரிஞ்சுக்கிற விரும்பலை. எங்கள் வீட்டில் அவளை நான் ஒருத்தியாக தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் அவளை நான் எப்போவுமே கைவிடுற ஐடியா எனக்கு கிடையாது. எங்கள் வீட்டை விட்டு நான் அனுப்ப மாட்டேன். என் தம்பி, எங்கள் ஃபேமிலி, நாங்கள் எல்லோரும் ஒத்துமையாக தான் இருப்போம், இருக்க போகிறோம். அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரி அவளை நாங்கள் விட்டு பிரிய போகிறது கிடையாது. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், நீங்களும் நல்லா இருங்க. பாய்.